நம்ம மல்லி இருந்துட்டு இப்போ மறுபடியும் இந்த வீட்டுக்கு வந்துட்டாங்க இல்லையா, இதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை, இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லபடியாக நடக்கும் அப்படின்ற மாதிரி இருந்துட்டு இருக்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம அன்னபூர்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சபதம் எடுக்கிறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் கொஞ்ச நாள் தான், அதாவது ரொம்ப நாளைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது. இப்போது இந்த இயரிங் வந்து பார்த்தீங்கன்னா வரப்போகுது இல்லையா, இப்போ ஏற்கனவே அந்த மேடம் வந்துட்டு இங்கே வந்து செக் பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த மேடம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அனலைஸ் பண்ணி என்னென்ன நடக்குது, ஏது எது நடக்குது, அதே மாதிரி வெண்பாவை மல்லி வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக பார்த்துக்கிறாங்களா இல்லையா அப்படின்றத எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணி சொல்ல போகிறாங்க. அப்படி சொன்னதுக்கப்புறமா என்ன ஆக போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடைசியாக வந்து நம்ம வெண்பா வந்து வெண்பா மேலே மல்லி பாசமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து வந்தால் கடைசியில் நம்ம விஜயை விட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெண்பா போக மாட்டாங்க. அதே மாதிரி மறுபடியும் மறுபடியும் இந்த ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணி நம்ம மல்லி அந்த வீட்டை விட்டு விரட்டிடக்கூடாது அப்படின்றதுக்காக எல்லா ஆதாரங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ட் பண்ணுறாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆதாரங்கள் எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணது மட்டும் இல்லாமல் நம்ம விஜய் கிட்டையும் காட்ட போகிறாங்க. விஜய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஆதாரங்கள்லாம் பார்த்ததுக்கப்புறமா இந்த ராஜேஸ்வரி ரஞ்சிதா ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு இங்கேருந்து விரட்ட போகிறாங்க. ஏன்னா ஏற்கனவே இவங்க பண்ணிட்டு இருக்க தப்பு, பண்ண தப்பு, இது எல்லாத்துக்குமே சேர்த்து எப்படா தண்டனை கிடைக்கும் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருந்தோம். அதே மாதிரி நம்ம அன்னபூர்ணி என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடைசி நாள், அதாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வெண்பா வந்து முழுசாக இப்போது நம்ம விஜய்க்கு வந்து கிடைக்க போகிறாங்க இல்லையா, அந்த ஒரு டைமில் வந்து பார்த்தீங்கன்னா மல்லியை பற்றி முழுசாக வந்து பார்த்தீங்கன்னா விஜய் தெரிஞ்சுக்கிட்டு கட அதுக்கப்புறம் வந்து ரெண்டு பேரும் ஒன்று சேரணும், அதாவது மனசளவில் மட்டும் இல்லை உடம்பளவுலையும் ஒன்று சேர்ந்து அவங்க ஒரு குழந்தைய பெற்றுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இது எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாமே சூப்பரான ஒரு விஷயம் தான். அதே மாதிரி இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்னபூர்ணி இருந்துட்டு இவங்க ரெண்டு பேரோட சுயரூபத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே கொண்டு வராங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மேடமும் வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. ஏன்னா ஏற்கனவே வந்து இங்கே மல்லி ரொம்ப நல்லவங்க அப்படின்றது எல்லாமே தெரியும். ஒரு பக்கம் அன்னபூர்ணி இருந்துட்டு இங்கே அதாவது வெண்பா சொன்னது எல்லாமே கரெக்டு தான். மல்லி மல்லியால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல எந்த ஒரு தப்பும் கிடையாது. அதே மாதிரி இங்கே ஒரு விஷயத்தை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க மேடம், அதாவது இந்த கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கு சாதகமாக முடிஞ்சுது அப்படின்னா விஜய்க்கு பிரச்சனை கிடையாது, விஜயும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தப்பும் பண்ணுறதில்ல. ஆனால் மல்லிக்கு இது மிகப்பெரிய ஒரு ஆபத்து தான். ஏன்னா இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா விஜய் விஜய் வந்து பார்த்தீங்கன்னா ஓகே மல்லி வந்து பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக ஏற்றுக்குவாங்க அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஆனால் அப்படியே போயிட்டு இருந்துச்சு அப்படின்னா கடைசியில் என்ன ஆகும் அப்படின்னா இந்த ராஜேஸ்வரி ரஞ்சிதா வந்துட்டு மல்லி எங்கேருந்து விரட்டிடுவாங்க, அவங்களோட காரியம் ஆகிற வரைக்கும் தான் அங்கே வச்சிருப்பாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. அம்மா இதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு வந்து சொல்லுங்கள். மல்லியும் வெண்பாவும் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி அன் ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒத்துமையாக இருக்கிறது, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மல்லி இருந்துட்டு தன்னோட சொந்த பொண்ணு மாதிரி வந்து பார்க்கறது, வெண்பாவும் தன்னோட சொந்த அம்மா மாதிரி பார்க்கறது, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக போயிட்டு இருக்கு. நீங்கள் என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு வந்து சொல்லுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது, ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும். அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராஜேஸ்வரி ரஞ்சிதா ரெண்டு பேரையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அடிச்சு ஓட விடணும், சீக்கிரமாக வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கு அவங்க ரெண்டு பேரோட சுயரூபத்தையும் நான் தெரியப்படுத்துவேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு அடுத்ததாக நடந்த பிரச்சனை எல்லாத்துக்குமே யார் காரணம், என்ன காரணம், ஏது காரணம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி எல்லா காரணங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிக்கிறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போய் அங்கே டேப்லெட் கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொன்னதுலேருந்து எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ செக் பண்ணி இது பண்ணிடுறாங்க. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்துக்குமே காரணம் ராஜேஸ்வரி ரஞ்சிதா தான் அப்படின்னு சொல்லிட்டு ஆதாரத்தோட கிடைச்சதுக்கப்புறமா என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு ஆதாரத்தை அதாவது நம்ம விஜய் கிட்ட வந்து காட்டுறாங்க. விஜய், இதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா மல்லியை இந்த வீட்டை விட்டு போக சொன்னீங்க, இதுக்காக தான் மல்லியை வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டை விட்டு வெளியே வந்தா. அப்படி இருக்கும்போது இந்த டேப்லெட் எப்படி வந்துச்சு, அது மட்டும் இல்லாமல் ஹாஸ்பிட்டலுக்கு எதுக்கு மல்லி போனா, அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு நல்லாவே தெளிவாக புரிஞ்சிருக்கும்ல, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை கிடையாதுல்ல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது, நான் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கேன், எவ்வளோ பெரிய முட்டாள்தனமான காரியம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே இப்போ தான் தெரியுது, நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லிகிட்டையும் அண்ணன் பொண்ணுக்கிட்டையும் மன்னிப்பு கேட்கறது மட்டும் இல்லாமல் அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராஜேஸ்வரி ரஞ்சிதா ரெண்டு பேருமே உண்டு இல்லைன்னு பண்ணுறாங்க. அக்கா இங்கே பாருங்கள், நான் இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எதையும் உங்ககிட்ட பேச விரும்பலை, நீங்கள் பண்ண காரியத்துக்கு எல்லாத்துக்குமா சேர்த்து முதல்ல இந்த வீட்டை விட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளியே போங்க, அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும், நானாக வந்து பார்த்தீங்கன்னா கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுறதுக்குள்ளே போயிடுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கும்போது, விஜய் நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுடா, நான் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நான் உன்னோட நல்லதுக்காக தான் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கும்போது பயங்கர கோவம் வந்து விஜய் இருந்துட்டு இந்த ராஜேஸ்வரி ரஞ்சிதா ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா கழுத்தை பிடிச்சி தர தர தரன்னு இழுத்துட்டு போய் வீட்டை விட்டு வெளியே தள்ளுறாங்க. உண்மையிலேயே எல்லாமே நல்ல விஷயம் தான். அதாவது நம்ம மல்லி இருந்துட்டு இது எல்லாத்தையுமே பண்ணணும், அவங்கள பிரிக்கணும் அப்படின்றதெல்லாம் எதிர்பார்க்கல. பட் அவங்கள பற்றின சுயரூபம் விஜய்க்கு தெரிஞ்சால் போதும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தாங்க. இருந்தாலும் மல்லி இருந்துட்டு இல்லை அவங்கள விட்டுருங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனாலும் விஜய் இருந்துட்டு எவ்வளோ பெரிய தப்பெல்லாம் பண்ணியிருக்கீங்க பண்ணியிருக்காங்க, அவங்கள எப்படி விடுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து விடாமல் இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.